அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஒரு பால் வியாபாரி ஒருவர் இருந்தார். அவருக்கு ஒரு பெரிய ஆசை, குறுகிய காலத்திலேயே மனையோடு பெரிய மாடி வீடு ஒன்று வாங்க வேண்டும் என்ற ஆசைதான் அது. சிலர் பாலில் தண்ணி கலப்பார்கள், சிலர் தண்ணியிலே பால் கலப்பார்கள். ஆனால் இந்த பால் வியாபாரி பாலையும் தண்ணியும் சமமாக கலந்து வித்தார். வியாபாரம் என்னவோ படுஜோர்தான், இருந்தாலும் அதை வாங்குகின்ற மக்கள் மத்தியில் முணுமுணுப்புகள், புலம்பல்கள். ஏன் தெரியுமா? வெறும் தண்ணியாக இருக்கிறதே என்றுதான் அந்த புலம்பல். இருந்தாலும் பாக்கெட் பாலை வாங்க அந்த மக்களுக்கு மனமில்லை. ஒரு நாள் இதுவரை சேர்த்த பணத்தை மூட்டையாக கட்டிக்கொண்டு பெரிய மனையோடு மாடி வீடு வாங்குவதற்கு அந்த பால் வியாபாரி புறப்பட்டார். இரு சக்கரத்த வாகனத்தை ஒரு மரத்தடியில் நிறுத்தினார். அவர் நீர் அருந்தலானார். உடனே அந்த பண மூட்டையை பக்கத்தில் மரத்தில் இருந்த குரங்குகள் தூக்கிச் சென்றன. அந்த மரமானது ஆற்றங்கரை ஓரத்தில் அமைந்திருந்தது. அந்த ஆற்றில் ஏராளமான தண்ணி சுழன்று சுழன்று ஓடிக்கொண்டிருந்தது. குரங்குகள் அந்த மூட்டையில் உள்ள காசுகளை அவிழ்த்தது. அவிழ்த்து அங்கேயும் இங்கேயும் இறைக்கலாயின. அந்த பால் வியாபாரி கீழே இருந்த ஜல்லிக்கற்களை எடுத்து குரங்குகளை அடிக்கலானார். அந்த குரங்குகள் பதிலுக்கு அந்த மூட்டையில் இருந்த காசுகளை எடுத்து அங்கேயும் இங்கேயும் இறைக்கலானது. உடனே அந்த குரங்குகள் மீது அந்த பால் வியாபாரிக்கு பலத்த கோபம். என்ன செய்வது? மூட்டையில் இருந்த காசுகள் முழுவதும் காலி. பாதி காசு நிலத்தில் விழுந்தது, பாதி காசுகள் ஆற்றில் விழுந்தன. என்ன செய்வது? பாலால் சம்பாதித்த காசு பால்காரருக்கு வந்துவிட்டது, தண்ணி தண்ணியோடையே போய்விட்டது. இதுதான் கடவுள் சரியான நேரத்தில் சரியான தண்டனையை வழங்கினார். ஒரு பால்காரர் ஒருவர் இருந்தார். தினந்தோறும் ஒரு அம்மா அந்த பால்காரரிடம் பால் வாங்கி வந்தார்கள். இந்த பால்காரன் என்ன, ரொம்ப குறைச்சலாக கொடுக்குறாரு, விலையும் அதிகமாக சொல்கிறாரு, இனிமேல் இவர்கிட்ட வாங்கக்கூடாது, நம்ம வேற ஒரு பால்காரன்கிட்ட வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த பால்காரனிடமிருந்து பால் வாங்குவதை நிறுத்திவிட்டு வேறொரு பால்காரரிடம் பால் வாங்க சென்றது அந்த அம்மா. உடனே பால் வாங்கிய பிறகு அந்த பால் வாங்கிய அந்த அம்மாவை பக்கத்தில் இருந்தவர், என்னம்மா இந்த பால் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த அம்மா சொன்னிச்சு, பால் பாலாக தான் இருக்கு, பாலுக்குள்ளே மீன் குஞ்சு துள்ளி விளையாடுது அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொன்னது அந்த அம்மா. இது எப்படிப்பட்ட நிலையை பாருங்கள். இக்கரைக்கு அக்கரை பச்சை தான். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.